வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப் டபிள்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட் மன்த்ல எடுத்த வண்டிங்க வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மணி நேரம் தான் ஓடி மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா என்ன ரெஜிஸ்டர் பண்ண கிடையாது எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் முதல் ஓனர் நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது ஷோரூம் பேசுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கு தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்